பொறுப்பில்லாத தலைமை ஆசிரியரால் சுமார் அறுபது மாணவர்கள் பயின்று வந்த அரசு தொடக்கப் பள்ளியில் தற்பொழுது பதினோரு மாணவர்கள் மட்டுமே பயிலும் அவலம். பொறுப்பில்லாத அந்த ஆசிரியரை பணி மாறுதல் செய்துவிட்டு வேறு ஒரு நல்ல புதிய ஆசிரியரை நியமிக்க கோரி கிராம மக்கள் கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவிலுக்கு அருகே உள்ள கிராமம் மதகம். சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் கடந்த அறுபது வருடங்களுக்கு மேலாக அரசு தொடக்கப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகின்றது. மதகத்தில் செயல்பட்டு வரும் இந்த அரசு தொடக்கப்பள்ளியில் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள ஏழை எளிய மாணவர்கள் பலர் பயின்று அரசு வேலை முதல் தனியார் வேலையிலும் பணியில் சேர்ந்த நல்ல நிலையில் உள்ளனர். இந்நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஐயனார் என்ற தலைமை ஆசிரியர் ஒருவர் பணி மாறுதலின் மூலம் மதகம் பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்ந்துள்ளார். அவர் பணியில் சேரும் பொழுது சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பள்ளியில் பயின்றதாகவும் அவருடைய காலத்தில் சரியான முறையில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை என்றும் தனது பணியை மெத்தன போக்கில் செய்து வருவதால் அந்த பள்ளியில் பயின்ற பல மாணவர்கள் சரியாக படிக்காமல் அடிப்படை கல்வி கூட வழி இல்லாமல் இருந்து வந்ததால் அந்த பள்ளியில் இருந்து விலகிச் சென்று ஏம்பல், ஆழப்பிறந்தான், குருங்கலூர் உள்ளிட்ட அருகே உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்களை சேர்த்து வருவதாகவும் இன்றைய நிலையில் அந்த பள்ளியில் சுமார் பதினோரு மாணவர்கள் மட்டும் பயின்று வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இது குறித்து பள்ளி ஆசிரியர் ஐயனாரிடம் கிராம மக்கள் சார்பாக கேள்வி கேட்டால் அவர் முறையாக பதிலளிப்பதில்லை என்றும் தனது பணியை துஷ்பிரயோகம் செய்வதால் தங்கள் கிராமத்தில் உள்ள மாணவர்களின் அடிப்படை கல்வியானது கேள்விக்குறியாகி உள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஆகவே இந்த தமிழக அரசு இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு அந்த ஆசிரியரை பணி மாறுதல் செய்து வேறு ஒரு நல்ல ஆசிரியரை தங்கள் பள்ளியில் நியமித்து கல்வியை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதேபோல் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஊனமுற்ற ஒரு மாணவனை அதே ஆசிரியர் தாக்கியதன் பேரில் அவர் திருச்சி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஐந்து நாள் சிகிச்சைக்கு பின் சரியாகி அவர் பள்ளிக்கே வருவதில்லை. அந்த மாணவனை வேறு பள்ளியில் சேர்த்து விட்டதாக பொதுமக்கள் கூறினார்கள். இது சம்பந்தமாக கிராம மக்கள் பலமுறை கல்வி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் அவர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறுகின்றார்கள்.
அந்த அளவுக்கு படிக்கல.
அதனால நாங்கள் வந்து நாங்கள் அதனால சரி நம்ம பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து வேறு ஸ்கூலில் கொண்டு சேர்க்கணும். அப்போ அதுக்கு எப்படி டீச்சர்ஸ் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி உள்ள ஸ்கூலில் கொண்டு சேர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு சேர்த்துட்டோம் நாங்கள். இதே இப்போ என் பொண்ணு இங்கே தான் படித்தா, அஞ்சாவது வரையும் இங்கே தான் படித்தா. படித்து இப்போ ஏம்பலில் தான் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் படிக்கிறாப்புல. இன்றைக்கி அது வந்து செகண்ட் ரேங்க் எடுக்குது. ஆனால் அப்போ சொல்லிக் கொடுத்த மாதிரி இப்போ இல்லை.
இப்போ இந்த ஆசிரியர் சரியில்லைன்னு சொல்லி நீங்கள் அரசுக்கு தெரிவிச்சிங்களா?
அதுதான் இப்போ நாங்கள் இதுவரையும் சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
சொல்லு.
நல்லா ஒரு பாடம் நல்லா சொல்லிக் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு வந்து நல்லா சொல்லிக் கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அது நல்லா படிக்கிற மாதிரியே இல்லை. அப்போ நாங்கள் வந்து என் பேர் சுமதி.
உங்கள் பேருமா? உங்கள் பேர்? ரோலிங்.
வணக்கம்.
என் பொண்ணு இங்கே, என் பொண்ணு பையன் எல்லோரும் இங்கே தான் படிக்கிறாங்க. கொஞ்சம் கோச்சிங் சரியில்லாததுனால நான் இப்போ வேறு ஸ்கூலில் சேர்க்கலான்னு இருக்கோம். கொஞ்சம் படிப்பு சொல்லிக் கொடுக்குறது பத்தலை பசங்களுக்கு. கொஞ்சம் நல்லா படிக்கலை பசங்க.
இல்லை, வாத்தியார் புதுசாக போடணுங்கிறீங்களா, இருக்க மா மாற்றணுங்கிறீங்களா?
ஆமாம், இல்லை இப்போ வாத்தியார் மாற்றுறது எங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக தெரியுது.
ம். இங்கே எத்தனை ஆசிரியர் இருக்காங்க?
இப்போ உள்ளவங்க வந்து இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆ, ரெண்டு பேர் இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் தான் இருக்காரு இப்போ. இப்போதைக்கு இந்த வருஷம் ஒருத்தர் தான் இருக்காப்புல இப்போ.
இப்போதைக்கு ஒருத்தர் இருந்தாங்க. இப்போ இந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணி இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு ஆள் தான் இருக்காங்க. போன வருஷம்லாம் ரெண்டு பேர் இருந்தாங்க. அதனால படிப்பு கொஞ்சம் சரியில்லை, பசங்க படிக்கிறது சரியில்லை. அதுக்காண்டி நாங்கள் ஆமாம், சொல்லிக் கொடுக்குறது சரியில்லை சார்.
அம்மா, படிக்கிறது சரியில்லையா, சொல்லிக் கொடுக்குறது சரியில்லையா?
சொல்லிக் கொடுக்குறது வந்து அவங்க பசங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுத்தா பசங்களும் கொஞ்சம் நல்லா படிப்பாங்க. வீட்டில் வந்து அந்த அளவுக்கு அவங்க படிக்கிறது கிடையாது. என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க, ஏது சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு கேட்டால் எதுவுமே சொல்ல மாட்டேங்குதுங்க. அதனால கொஞ்சம் சாரை மாற்றுறது கொஞ்சம் எங்களுக்கு நல்லது.
இந்த ஆசிரியரை மாற்றணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க.
ஆமாம்.
உங்கள் பேருமா?
என் பேர் மாரியம்மா.
மாரியம்மா. புதுக்கோட்டை மாவட்டம் சொல்லி ஆரம்பிங்கம்மா.
அரிமளம் ஒன்றியம், மதகம் கிராமம்.
அதான்
எங்களுக்கு வந்து ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லை. கடைக்கோடி கிராமம் மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து எந்த ஒரு அதாவது இப்போ ஸ்கூல் வந்து சரியில்லாமல் இருக்குது. அதோட வாத்தியார் வந்து சரியில்லை. இங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெளியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. நிறைய பசங்க இப்போ இந்த வருஷம் டிசி வாங்கிட்டு போய் வெளியில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இங்கே வந்து கோச்சிங் சரியில்லை.
அரசு பள்ளியில்
அதனால் எங்களுக்கு வந்து ஸ்கூல் நிரந்தரமாக வேணும். இந்த டீச்சர்ஸ் முதல்ல மாற்றணும்.
ம்.
என் பேர் தேவகி சார்.
அரிமளம் ஒன்றியம், ஆவுடையார்கோவில் தாலுகா, அறந்தாங்கி கல்வி மாவட்டம். இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மதங்க ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இங்கே இருக்குது. இங்கே கடந்த அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி அறு எழுபத்தி மூணு குழந்தைகள் இங்கே படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் எழுபத்தி மூணு பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் உள்ள பிள்ளைகளோட ஸ்ட்ரென்த் வந்து ஓர் இலக்கத்தில் வந்துருச்சு. மூன்று இலக்கத்தில் இருந்தது வந்து ஓர் இலக்கத்தில் வந்து சேர்ந்துருச்சு. ஆமாம், அதனால் வந்து இங்கே இருக்க ஆசிரியர்கள் வந்து அவங்க சொந்த வேலையை பார்க்குறது மட்டும்தான் கவனமாக கொள்கிறாங்களே தவிர பிள்ளைகளுக்கு வந்து பாடம் நடத்துறதுக்கு வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் பல மு பல தடவை முயற்சி எடுத்தோம். இங்கே உள்ள குழந்தைகளை கொண்டு போய் போன வருஷம் ஒரு பிரச்சனை இங்கே உருவாச்சு. இங்கேருந்து கொண்டு போய் ஆலப்பறந்தானில் கொண்டு போய் குழந்தைகளை கொண்டு போய் சேர்த்தாங்க. திருப்பி நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்க பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துலேருந்து பேசி ஊர் தலைவர்கள்லாம் பேசி திருப்பி இங்கேயே சேர்க்க சொல்லி சொன்னோம். அதுக்கு பிறகும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதே கண்டிஷன் திருப்பி திருப்பி அதே நிலைமை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இரண்டு ஆசிரியர்கள் உள்ள பள்ளி இது. ஆனால் இப்போ திருப்பி அவங்க வந்து அதுலேருந்து எந்த விதமான முன்னேற்றமும் இது வரைக்கும் இல்லை. இப்போ ஓர் இலக்கத்தில் வந்துருச்சு பிள்ளைய. இந்த வருஷம் இருந்த பிள்ளைகளையும் பக்கத்தில் இருக்க அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஏம்பள்ளையும் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள குறுங்கலூர் அரசு பள்ளியிலையும் கொண்டு சேர்க்குறாங்க. பெற்றோர்கள்ட்ட நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம். இங்கே வந்து பள்ளிக்கூடம் சரியில்லை, சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய இஷ்யூவை கொண்டு வந்துடுறாங்க. ஜனவரி மாதம் இந்த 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 வருஷம் ஜனவரி மாதம் ஒரு ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்லக்கூடிய சிறப்பு குழந்தைய வந்து ஆசிரியர்கள்லாம் ரெண்டு ரெண்டு ஆசிரியர் உள்ள இடத்துல வந்து ரெண்டு ஆசிரியர்கள் இல்லாமல் ரெண்டு பசங்க அடிச்சுக்கிறாங்க. அப்போது வந்து ஒரு பையன் ஒருத்தனை அடிச்சிடுறான். அந்த முடியாத உள்ள பையனை வந்து ஒரு தலைமை ஆசிரியர் வந்து அடிச்சிடுறாரு. அடித்தாக்க அந்த பையன் வந்து அஞ்சு மாதம் போய், சாரி அஞ்சு நாள் கொண்டு போய் திருச்சி ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. அதை பற்றி என்ன எதுவுமே கேட்காம குறுக்கு வழியில் கஞ்சா கட்ட பஞ்சாயத்து பேசி பண்ணுறாரு ஒரு நம்ம தலைமை ஆசிரியர். அதனால் தயவுசெய்து இந்த பள்ளி க தொடர்ந்து இயங்கணும் இங்கே. அதனால் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் மதிப்புக்குரிய ஆட்சித்தலைவர் அவர்களும் இதுக்கு உடன் நடவடிக்கை எடுத்து இந்த பள்ளி இங்கே தொடர்ந்து இயங்கணும். எங்கள் எங்கள் ஊரில் இந்த பள்ளி தொடர்ந்து இயங்கணும். கிட்டத்தட்ட ஓலைச்சுவடியிலேருந்து இருக்குது இந்த பள்ளிக்கூடம், அறுபத்தி எட்டுலேருந்து இருக்குது இங்கே இந்த பள்ளிக்கூடம். அதனால் தயவுசெய்து இந்த பள்ளிக்கூடம் தொடர்ந்து இயங்கணும். அதுக்கு உண்டான வே வேலைகளை வந்து மதிப்புக்குரிய ஆட்சியர் அவர்கள் உடன் நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளும். கிராம மக்கள் சார்பாகவும் தாய்மார்கள் சார்பாகவும் கேட்டுக்கிறோம். நன்றி.
உங்கள் பேர்? உங்கள் பேர் என்ன?
என் பேர் வீரசேகரன்.